Chamber Omni van, Omni van 2012, single owner, running condition. Santro single owner. Number அமைச்சிக்கிறேன், app தட்டி பாருங்கள். ஓம்னி வேன் 1 ரூபா, சாம்பரு 4.25 ரூபா. இந்த டீ போர்டு காரு 2.25 போட்டுக்கிறேன். மூன்று வண்டி இருக்குது சென்னையில். ஐடியா உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணி வரலாம். Santro Omni van, Omni van 2012, single owner, running condition. Santro single owner. Number அமைச்சிக்கிறேன், app தட்டி பாருங்கள். ஓம்னி வேன் 1 ரூபா, சாம்பரு 4.25 ரூபா. இந்த டீ போர்டு காரு 2.25 போட்டுக்கிறேன். மூன்று வண்டி இருக்குது சென்னையில். ஐடியா உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணி வரலாம்.